ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அன்பு உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நண்டு கிரேவி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி நண்டு கிரேவி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அது எப்படின்னா, நானாக வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக இருக்கான்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் நண்டு கிரேவி செய்ய போகிறேன். பார்த்துக்குங்க, அதான் நம்ம வீட்டு மண் சட்டி. அதில் வந்து என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். நண்டு கிரேவினா மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு லைட்டாக பேஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், பெருஞ்சீரகத்தூள், அவ்வளோதான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அது நம்ம வீட்டு ஸ்டைலில் நண்டு கிரேவி எப்படி இருக்குன்னு நான் செஞ்சு காட்ட போகிறேன். பார்த்துக்குங்க, நண்டு தெரியுதுங்களா? சுத்தம் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நண்டு. இப்போ நல்லா மண் சட்டி நல்லா சூடாகிடுச்சு. மண் சட்டி நல்லா சூடானோன்னே நம்ம எண்ணெய் தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கே தெரியும். அப்படி நல்லா ஓரளவுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிற பொருள் என்னென்னு சொல்கிறேன். தாளிப்பு என்னென்ன பொருள் நம்ம போடுவோம்னு உங்களுக்கு தெரியும். தாளிப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக கடுகு, நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை நல்லா கழுவி வச்சு சுத்தமான கழுவி வச்சுருக்கேன் கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா உருவி போட்டுக்கலாம். நண்டுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறது பார்த்திங்கன்னா வாசம் வந்து நிறையா நல்லா கொடுக்கும். அது எதுனா இந்த கருவேப்பிலை தான். கருவேப்பிலை போட்டோன்னே கொஞ்சமாக சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அந்த பெருஞ்சீரகம் கொஞ்சமாக, பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டுட்டு அடுத்தது நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா ரோஸ்ட்டுனா ரொம்ப ரோஸ்ட்டுலாம் வேண்டாம், நல்லா சிவந்து வரும்ல அந்த அளவுக்கு நம்ம போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். நல்லா வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கி வருது பாருங்கள். நல்லா வெங்காயம் செவரணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் தக்காளி, அதை போடுவோம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருள சொல்லுவாங்க, நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சுட்டு ரொம்ப நேரம் நண்டு ரொம்ப நேரம் வேகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், நண்டு ரெடி ஆகிடும். அடுத்தது நம்ம கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த நண்டு கிரேவியில் இருக்கிற போதும் அந்த பச்சை மிளகாவையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். பாருங்க, உங்களுக்கே தெரியும், நல்லா வெங்காயமும் தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு. அது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்கணும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சமாக, நிறையாலாம் சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டுக்கு அவ்வளோதான். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டணும். பச்சை வாடை ஃபுல்லாக போயிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாடை போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருஞ்சீரகம். நண்டுக்கு வந்து டேஸ்ட்டு வாசனம் எல்லாம் கொடுக்குறது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகமும் மிளகும் தான். அதுதான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் நண்டுக்கு. அதுக்கப்புறம் மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும்.
பாருங்கள், நம்ம மசாலாலாம் போட்டு மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு போட்டுட்டு இதை நல்லா மசாலா சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா நம்ம வந்து நண்டு மசாலாவோட நல்லா கிண்டி வச்சிட்டோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக, ஏன்னா நண்டே வந்து நம்மளுக்கு தண்ணி விடுன்னு சொல்லுவாங்க, நம்ம கிரேவி தான் செய்கிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இறக்குறப்ப தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காய் கொட்டுனா நம்மளுக்கு நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா கல் உப்பு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நம்ம கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடணும். கொஞ்சமாக லைட்டாக நம்ம தண்ணி விட்டுக்கணும். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். மசாலா எல்லாமே போட்டுட்டோம். எல்லாமே முடிஞ்சு இனிமேல் நண்டு வெந்து வர்றது மட்டும்தான். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா ஓகே.